ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, குரோதி வருஷம் இப்ப பிறக்கிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த 2024 வருஷத்துல தமிழ் குரோதி வருஷம் பிறக்கிறது. இருக்கிற ராசிகள்ல ரொம்ப நல்ல பலன் சொல்லணும்னா அது மிதுன ராசிக்கு சொல்லணும். உங்க ராசிநாதனா இருக்கக்கூடிய புதன் சுக்கிர பகவானோடு சேர்ந்து அனுக்கிரகம் பண்ணக்கூடிய இந்த நேரம் குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. உங்க வாழ்க்கையில உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து கூடும். உங்களுக்கு லாபத்துல அந்த சூரியன் குருவுடைய சேர்க்கையோடு இந்த வருஷம் பிறக்கிறதுனால வேலையில நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆபீஸ்ல உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்க டீம் லீடர் எல்லாரோட ஒரு நல்ல நட்பு இருக்கும். உயர் பதவிக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ உண்டு. அப்பா வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே நேரத்துல அப்பாவுடைய ஹெல்த்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே பணி இழப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கும் இது சூப்பர் இயரா இருக்க போகுது. இந்த குரு சுக்கிர சேர்க்கை நல்ல குழந்தை பாக்கியத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் கைகூடி வரும். உங்கள் மகளுக்கு மிகப்பெரிய அளவிற்கு வரன் கிடைப்பது, அவர் கல்வியில் முன்னேறுவது, ஆனந்தமான வாழ்க்கை அமைவது, இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட போறீங்க. கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு பெரும் புகழ் கிடைக்கும். செல்வ செழிப்பு பெருகும். ஆக மிதுன ராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பு பெருகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். உங்க வீட்டில் இருந்த ரிப்பேர் ஒர்க் எல்லாமே சரியாயிரும். தாயுடைய உடல் நலத்தில் இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ், அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இப்ப நிவர்த்தியாகும். புதுசா வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வருஷம் குரோதி ஆண்டுல உங்களுக்கு உண்டாக போறது. படிப்புல நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு காத்திருக்கு. அது மாதிரி ரிசர்ச் ஓரியன்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கூடுறது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இந்த டாக்டரேட் விஷயங்கள் இது வரைக்கும் அவார்டாகாதவங்களுக்கு அவார்டாக வைக்க போறார். அப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய அற்புதமான விஷயம். உடம்புல ரொம்ப நாளா இருந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய ஒரு வருஷம். வேலை எதிர்பார்த்தா வேலை கிடைக்கிறது, பிஸ்னஸ்ல முன்னேற்றம் வருது, ஃபேமிலி லைஃப் நல்ல ஒரு சந்தோஷமும் இதுமா இருக்கு. ஒரு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான வருஷம். இந்த வருஷத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் நீங்க வழிபடுங்க. எல்லா நன்மையும் உங்களுக்கு தேடி வரும். அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.